இரவின் இனிய கீதங்கள், அக்டோபர் 20. நீதியின் நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. மத்தேயு 5வது அதிகாரம் 10வது வசனம். அநேக உபத்திரங்களின் வழியாய் பரலோக ராஜ்யத்தில் நுழைய முடியும் என்ற நமது ஆண்டவரின் அடிப்படை உண்மையை இந்த வசனம் கூறுகிறது. சோதனை நேரும் போது தேவ வல்லமை நம்மை பாதுகாக்க முடியவில்லை என்றோ, நமது ஆண்டவருக்கு நம்மேல் அக்கறை இல்லை என்றோ இதற்கு பொருள் அல்ல. மாறாக சபைக்கு கொடுக்கப்படும் சோதனைக்கேற்ப புதிய சுபாவம் விருத்தியடைந்து போதிக்கப்பட்டு உருவாக்கப்படும். கர்த்தரின் மேல் வைக்கும் விசுவாசத்தின் மூலமாகவும் சோதனைகள் பரீட்சைகள் மூலமாகவும் தான் அது பூமிக்குரிய அங்கங்களுடன் நீடித்திருக்கும். இந்த சோதனைகள் பல வழிகளில் வருகிறது. விசுவாசம், கீழ்ப்படிதல், பொறுமை, அன்பு முதலானவை. ஜெயம் கொண்டவர்களுக்கு மட்டுமே பரிசு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டிருக்கிறது. நமக்கு தேவையான நேரத்தில் தேவையான உதவியும் ஆறுதலும் தருவதாக வாக்களித்திருக்கிற தேவ தயவுக்கு நன்றி சொல்வோமாக. நம் இருதயம் உண்மையோடு இருந்து முழு பலத்தோடும் நாம் கிரியை செய்தால் மீதியை தேவன் பார்த்து கொள்வார். ரீபிரிண்ட் 4326.
வணக்கம். இந்த ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பைபிள்ல இருக்கிற ஒரு வசனத்தை, அதாவது மத்தேயு 5:10 பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, இது நீதிக்காக துன்பப்படுறவங்கள பத்தி பேசுது. அவங்க பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவங்களுடையதுன்னு சொல்லுது.
கரெக்ட். ஆனா இது கேட்கறதுக்கே கொஞ்சம் முரணா இருக்குல்ல. துன்பப்படுறது எப்படி ஒரு ஆசீர்வாதமா இருக்க முடியும்? நீங்க சொன்ன அந்த குறிப்பிட்ட விளக்க உரை, அதாவது உரை எண் 4326, இது எப்படி விளக்குது?
அந்த உரை இந்த துன்பத்தை ஒரு தண்டனையா பார்க்கல. அதுக்கு பதிலா இது பரலோக ராஜ்யத்துக்குள்ள நுழையறதுக்கு ஒரு தேவையான சோதனை அப்படின்னு சொல்லுது.
ஓ, அப்போ நம்மளோட நோக்கம் என்னன்னா, இந்த உரை ஏன் ஆன்மீக வளர்ச்சிக்கு இந்த மாதிரி சோதனைகள் அவசியம்னு சொல்லுதுன்னு புரிஞ்சுக்கிறது தான். சரிதானே?
சரியா சொன்னீங்க.
சரி, அப்ப ஆரம்பிக்கலாம். பொதுவா பாத்தீங்கன்னா கஷ்டம் வந்தா நிறைய பேர் அதை தேவன் கைவிட்டுட்டாரு, இல்லைன்னா நாம ஏதோ தப்பு பண்ணிட்டோம்னு நினைக்கிறாங்க இல்லையா?
ஆமா, அது ஒரு பொதுவான பார்வை. ஆனா இந்த விளக்குரை அதை தெளிவா மறுக்குது. இது கடவுளால நம்மள காப்பாத்த முடியலேன்றதுக்கோ இல்ல அவர் நம்ம மேல அக்கறை இல்லாம இருக்காருன்றதுக்கும் அடையாளம் கிடையாதுன்னு சொல்லுது.
அப்படியா? அப்போ இது என்னன்னு சொல்லுது?
இந்த உரை இந்த கஷ்டங்களை தெய்வீக சோதனைகள் அப்படின்னு குறிப்பிடுது. அதாவது இது ஒரு பெரிய திட்டத்தோட ஒரு பகுதியா இருக்கலாம்னு சொல்லுது.
தெய்வீக சோதனைகளா?
ஓ, அப்ப இந்த சும்மா நடக்கிற கஷ்டங்கள்ல நம்ம ஆன்மீக பயணத்துல ஒரு நோக்கத்தோட வைக்கப்பட்ட பரீட்சைகள் மாதிரி அப்படிங்கிறீங்களா?
ஆமா, அதுதான் முக்கியமான கருத்து. இந்த சோதனைகளோட நோக்கம் என்னன்னா, நம்மளோட விசுவாசம், கீழ்ப்படிதல், அப்புறம் சகிப்புத்தன்மை, அன்பு, இந்த மாதிரி குணங்களை சோதிச்சு பாக்கறது, அதை உறுதிப்படுத்துறது தான்.
புரியுது.
பாத்தீங்கன்னா, நம்ம இன்னும் இந்த உலக வாழ்க்கையில இருக்கும்போது நமக்குள்ள அந்த புதிய இயல்பு, அதாவது தெய்வீக குணங்களை வளர்க்கறதுக்கும் கத்து கொடுக்கறதுக்கும் திடப்படுத்துறதுக்கும் இந்த சோதனைகள் தான் ஒரே வழி அப்படின்னு இந்த உரை வாதிடுது. சொல்லப்போனா சவால்கள் மூலமா நம்ம குணத்தை செதுக்கிற மாதிரி.
இது கேட்க சுவாரஸ்யமா இருக்கு. அப்போ இந்த ஆன்மீக வளர்ச்சிக்காக வர்ற வலிக்கு பின்னாடி ஒரு குறிப்பான நோக்கம் இருக்குன்னு சொல்லுது. அந்த வசனத்துல சொல்ற மாதிரி பரலோக ராஜ்யங்கிற அந்த பரிசு சும்மா கிடைக்காது.
கரெக்ட். அது தானா வராது. இந்த சோதனைகளை ஜெயிக்கிறவங்களுக்கு, அதாவது ஜெயங்கொள்ளுகிறவர்களுக்கு தான் அது குறிப்பா வாக்குறுதி அளிக்கப்பட்டிருக்கு. இத இன்னும் கொஞ்சம் பெரிய அளவுல பார்த்தோம்னா, இந்த மூல ஆதாரம் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லுது. ஒரு வாக்குறுதி.
என்ன வாக்குறுதி?
ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபை கிடைக்கும்னு. அதாவது நமக்கு எப்போ உதவி தேவையோ அந்த நேரத்துல கடவுளோட அருள் கிடைக்கும்னு சொல்லுது.
ஓ, அப்படியா?
இதோட அர்த்தம் என்னன்னா, உங்க மனசு உண்மையா இருந்து நீங்க சரியானது செய்ய உங்களால முடிஞ்சதை செஞ்சீங்கன்னா, மத்தத, அதாவது நம்ம பலவீனங்களை, குறைகளை சரி செய்ய தெய்வீக ஆதரவு கிடைக்கும்னு இது சொல்லுது.
புரியுது புரியுது. அப்போ நாம செய்யற முயற்சி, நம்மளோட உள்நோக்கம், விசுவாசம், இதுக்கு தான் முக்கியத்துவம். ஆனா நாம தனியா இல்ல, நமக்கு உதவியா தெய்வீக கிருபையும் இருக்கு. அப்படிதானே?
நிச்சயமா.
அப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஆன்மீக வலிமைங்கிறது சும்மா கொடுக்கப்படுற ஒரு பரிசு இல்ல. அது இந்த மாதிரி சோதனைகளை நாம எதிர்கொண்டு விடாமுயற்சியா இருந்து போராடி பெற வேண்டிய ஒண்ணு. அப்படிதானே இந்த உரை காட்டுது.
கண்டிப்பா. அதுதான் இந்த விளக்கு உரையோட சாராம்சமே. துன்பம்ங்கிறது நாம சும்மா பொறுத்துக்க வேண்டிய விஷயம் இல்ல, அது நம்மள உருமாத்துற ஒரு கருவி. சரி, அப்போ மத்தேயு 5:10 பத்தின இந்த ஆய்வு, குறிப்பா நீங்க சொன்ன இந்த விளக்குரை எண் 4326 மூலமா பார்க்கும்போது, நீதிக்காக நாம சந்திக்கிற கஷ்டங்களை தண்டனையா பார்க்க வேண்டியதில்ல.
ஆமா.
அதுக்கு பதிலா அது நம்ம விசுவாசம், சகிப்புத்தன்மை மாதிரி முக்கியமான குணங்களை வளர்த்து ஒருத்தர அந்த ராஜ்யத்துக்கு தகுதியானவரா மாத்துற ஒரு சுத்திகரிப்பு முறையா இருக்கு.
ரொம்ப தெளிவா சொன்னீங்க.
முக்கியமான விஷயம் என்னன்னா, துன்பத்தை ஆன்மீக வளர்ச்சிக்கும் நம்ம குணத்தை சோதிக்கிறதுக்குமான ஒரு வாய்ப்பா பார்க்கணும். அதே நேரத்துல உண்மையா முயற்சி பண்றவங்களுக்கு கடவுளோட உதவி நிச்சயமா கிடைக்குங்கிற நம்பிக்கையும் இந்த உரை தருது.
நல்லது. இந்த ஆழமான பார்வையை முடிக்கிறதுக்கு முன்னாடி கேட்கிறவங்களுக்காக ஒரு கேள்வி. அதாவது நீங்க யோசிச்சு பாருங்க, ஆன்மீக வளர்ச்சிக்கு இந்த மாதிரி சோதனைகள் அவசியம்னு இந்த உரை சொல்லுது இல்லையா? இதை நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னா, நீங்க சரி நியாயம்னு நம்புற ஒரு விஷயத்தை செய்ய முயற்சி பண்ணும்போது வர கஷ்டங்களை நீங்க எப்படி பாப்பீங்க? உங்க பார்வையில் இது ஏதாவது மாற்றத்தை ஏற்படுத்துமா? இதை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.